போர் அடிக்குதேன்னு சொல்லிட்டு வாய்க்கால் பக்கம் அப்படியே போகலான்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு இருந்தேன். அந்த நேரம் பார்த்தா எல்லாம் ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்துட்டு இருந்தாங்க. அப்போ தான் எதாச்சியாக வந்து ஒரு நாய்க்குட்டி கண்ணில் பட்டுச்சு. அது என்ன நினச்சதோ தெரியல, எங்களை பார்த்தோன்னே எங்கள் வண்டி பின்னாடியே வந்து உடியாற ஆரம்பிச்சிருச்சு. அந்த நாய்க்குட்டி பார்த்த இடத்துலேருந்து வாய்க்காலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்கும். அந்த நாய்க்குட்டி எங்களையே ஃபாலோ பண்ணிவிட்டு வண்டி பின்னாடியே ஒடியாந்துச்சு. நாங்கள் ஒரு கட்டத்தில் வந்து வண்டியில் டூ வீலர் ஸ்பீடாக போயிட்டோம். அது தூரமாக எங்களை பார்த்து வந்துக்கிட்டே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டோம். சரி, நாய்க்கு குட்டி ஏன் நம்மளை ஃபாலோ பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சரியமாக ஒரு கட்டத்தில் போயிட்டு நாங்கள் போய் முன்னாடி போய் டூ வீலரில் போய் நின்னோம். கரெக்டாக வந்து அந்த நாய்க்குட்டி வந்து அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துச்சு. நான் கூப்பிட்டு பார்த்தேன். நாய்க்குட்டி வந்து எங்கேயோ ஒரு இடத்துல போய் நின்றுச்சு. அங்கே போய் பார்க்குறப்ப தான் எங்களுக்கு வந்து ஒரு ஆச்சரியம் காத்திருந்தது. அதில் அந்த புல்லுக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 2-3 நாய்க்குட்டிங்க வந்து அங்கே படுத்திருந்தது. அப்போ தான் எங்களுக்கு புரிஞ்சது, இந்த நாய்க்குட்டி வந்து இங்கே இருக்கிற நாய்க்குட்டியை காட்டி கொடுக்கறதுக்கோசரம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் எங்களுக்கு பின்னாடியே ஃபாலோ பண்ணிகிட்டே வந்திருக்கு. இந்த குட்டீஸ் பின்னாடி வர நாய்க்குட்டி வர சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருந்தது. நாங்கள் தண்ணி பிடிச்சி வச்சு பார்த்தோம், குடிக்கல. சரின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட்டம் கூடிருச்சு. வந்தவங்களும் வந்து அந்த நாய்க்குட்டியெல்லாம் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த 3 நாய்க்குட்டி புல்தரையில் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஊருக்குள்ளே போயிட்டு இந்த நாய்க்குட்டிக்கு வந்து பால் வாங்கிட்டு வந்து ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்குள்ளே டூ வீலர் எடுத்துக்கிட்டு அந்த அங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்க மளிகை கடையில் போய் நாங்கள் பால் வாங்கிட்டு பிஸ்கட்டும் வாங்கிட்டு வந்தோம். எங்களுடைய பேட் லக்கு வந்து அந்த பால் வந்து ஃப்ரிட்ஜில் ரொம்ப நேரம் வச்சுருந்துருப்பாங்களாட்டு கட்டியாட்டு இருந்தது, ஐஸ் கட்டியாட்டு இருந்தது. சரின்னு அந்த நாய்க்குட்டிங்க இருக்கிற இடத்துக்கு டூ வீலரில் வந்துட்டு இந்த வாய்க்கா கரையோரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குடிக்கிறதுக்கு தண்ணி வரும். சரி, இந்த ஐஸ் கட்டி கரைக்கிறதுக்கோசரம் கொண்டு வந்த பாலை வந்து என்ன பண்ணோன்னா, ஃபஸ்ட்டு பிஸ்கட் போட்டு பார்த்தோம், நாய்க்குட்டி சாப்பிடல. சரி, கொஞ்ச நேரம் தண்ணியில் வந்து இந்த ஐஸ் கட்டியாக மாறின பாலை வந்து கொஞ்சம் நனைச்சோம்னா பாலாக மாறிடும்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பா இருந்தது, அதில் பாலை ஊற்றினோம். அப்பா, இந்த நாய்க்குட்டிகளுக்கெல்லாம் வந்து பசியாட்டுக்கு. இந்த எங்களை கூட்டு வந்த நாய்க்குட்டி ஃபஸ்ட்டு சாப்பிட ஆரம்பிக்க, அதுக்கப்புறம் இந்த செடிக்குள்ளே மறைஞ்சிருந்த நாய்க்குட்டிங்களாம் வெளியில் வந்து ஒவ்வொன்றா சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. சரி, நாங்கள் வாங்கிட்டு வந்த பாலெல்லாம் எல்லாம் ஊற்றிட்டு பிஸ்கட்டையும் வச்சுட்டு கொஞ்ச நேரம் அந்த நாய்க்குட்டிங்க பால் குடிக்கிறத அப்படியே பார்த்துட்டே இருந்தோம். அப்போ தான் எங்களுக்கு புரிஞ்சது, இந்த நாய்க்குட்டிகளுக்கு உணவு அளிக்கிறதுக்கோசரம் வந்து இந்த நாய்க்குட்டி வந்து எங்களை கூப்பிட்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. சரின்னு பாலெல்லாம் ஊற்றிட்டு பிஸ்கட்லாம் வச்சுட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம்.